வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற தாக்குதலின்போது உயிர்த்தியாகம் செய்த வீரர்களுக்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் மரியாதை செலுத்தியுள்ளனர். எதிர்க்கட்சிகளின் அமளியால் மாநிலங்களவை இன்று நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டது. உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்ற தமிழக வீரர் குகேஷிற்கு மாநிலங்களவையில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. முல்லைப் பெரியாறில் புதிய அணை கட்டுவதற்கான சுற்றுச்சூழல் ஆய்விற்கு இதுவரை அனுமதி வழங்கப்படவில்லை என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கனமழை காரணமாக தமிழகத்தின் பல்வேறு நீர்த்தேக்கங்களிலிருந்தும் உபரி நீர் வெளியேற்றப்படுவதால் கரையோரப் பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்ற தாக்குதலின்போது உயிர்த்தியாகம் செய்த வீரர்களுக்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் மரியாதை செலுத்தியுள்ளனர். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், வீரர்களின் துணிச்சலும் தன்னலமற்ற சேவையும் நம்மை தொடர்ந்து ஊக்குவிக்கும் என தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், வீரர்களின் துணிச்சல் மற்றும் அர்ப்பணிப்பு உணர்வுக்கு நாம் எப்பொழுதும் நன்றிக்கடன் பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்நாளையொட்டி நாடாளுமன்ற வளாகத்தில் வைக்கப்பட்டுள்ள வீரர்களின் படத்திற்கு குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர், பிரதமர் திரு நரேந்திர மோடி, மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா, உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி, மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு மல்லிகார்ஜுன் கார்கே உள்ளிட்டோர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். எதிர்க்கட்சிகளின் தொடர் அமளியால் மாநிலங்களவை இன்று நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டன. மாநிலங்களவை இன்று காலை கூடியதும் நாடாளுமன்றம் மீது தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டதன் இருபத்தி மூன்றாவது நினைவு தினத்தையொட்டி இச்சம்பவத்தில் உயிர்த்தியாகம் செய்த வீரர்களுக்கு அவையில் மரியாதை செலுத்தப்பட்டது. மேலும் உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்ற தமிழக வீரர் குகேஷிற்கும் அவைத்தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் பாராட்டு தெரிவித்தார். பின்னர் எதிர்க்கட்சி மற்றும் ஆளும் கட்சி உறுப்பினர்களுக்கிடையே ஏற்பட்ட காரசார விவாதம் காரணமாக அவையில் அமளி ஏற்பட்டதால் அவை நடவடிக்கைகள் நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டன. சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு மத்திய நிதியுதவி கோரி சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்திடமிருந்து இதுவரை எவ்வித கோரிக்கையும் வரப்பெறவில்லை என மத்திய வீட்டுவசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு மனோகர் லால் கூறியுள்ளார். மக்களவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், இத்திட்டத்திற்காக மத்திய அரசு அறுபத்தி மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கியிருப்பதாகவும், தேவை மற்றும் நிபந்தனைகளின் அடிப்படையில் இந்த நிதி விடுவிக்கப்படும் என்றும் கூறியுள்ளார். மேலும் கோவை மற்றும் மதுரையில் மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்துவது தொடர்பான திட்ட அறிக்கை தமிழக அரசிடமிருந்து கடந்த பிப்ரவரி மாதம் வரப்பெற்ற போதிலும் இதற்கான விரிவான ஆய்வறிக்கைகள் இம்மாதம் ஐந்தாம் தேதிதான் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசின் நிதி ஆதாரம் மற்றும் திட்டத்தின் சாத்தியக்கூறு அடிப்படையில் இதனை விரிவாக பரிசீலித்த பின் ஒப்புதல் வழங்கப்படும் என்றும் திரு மனோகர்லால் கூறியுள்ளார்.
முல்லைப் பெரியாறில் புதிய அணை கட்டுவதற்கான சுற்றுச்சூழல் ஆய்வு மேற்கொள்ள அனுமதி கோரி கேரள அரசிடமிருந்து கடிதம் வரப்பெற்றுள்ளதாக மத்திய சுற்றுச்சூழல் வனத்துறை இணையமைச்சர் திரு கீர்த்தி வர்தன் சிங் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்துள்ள அவர், இந்த விவகாரம் இரு மாநிலங்களுக்கிடையேயான பிரச்சினை என்பதால் சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சகம், மத்திய நீர்வள ஆணையம் மற்றும் ஜல்சக்தி அமைச்சகத்துடன் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். மேலும் இது தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருப்பதால் இதுவரை எந்த அனுமதியும் வழங்கப்படவில்லை என்றும் திரு கீர்த்தி வர்தன் சிங் குறிப்பிட்டுள்ளார். மத்திய அரசின் சுதேசி தர்ஷன் இரண்டாம் கட்ட திட்டத்தின்படி கலாச்சாரம் மற்றும் பாரம்பரிய தலமாக கருதப்படும் தஞ்சாவூரில் சோழர் கால கோவில்களை மேம்படுத்த இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக மத்திய சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், சுற்றுலா அமைச்சகத்தின் உள்நாட்டு சுற்றுலா அமைப்புகள் மூலம் தஞ்சை பெரிய கோவிலில் உலக சுற்றுலா தினம், சர்வதேச யோகா தினம், பாரம்பரிய நடைபயிற்சி போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் கூறியுள்ளார். உலக பாரம்பரிய தலங்களின் பட்டியலில் இடம்பெற்றுள்ள சோழர் கால கோவில்களின் கலாச்சாரம் மற்றும் வரலாற்று சிறப்புகளை உலகறிய செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது பிரதமரின் தொழில் பழகுனர் திட்டம் குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
உத்தரப்பிரதேசத்திற்கு ஒருநாள் பயணமாக பிரயாக்ராஜ் சென்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி அங்கு இன்று சுமார் ஐந்தாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைத்து புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். முன்னதாக அங்குள்ள சங்கமூக்கு பகுதியில் மகா கும்பமேளாவிற்கான ஏற்பாடுகளை ஆய்வு செய்தார். அதன் பின்னர் ஹனுமார் கோவிலிலும் அவர் வழிபட்டார். பங்களாதேஷில் வசிக்கும் சிறுபான்மையினர் பாதுகாப்பிற்காக இருப்பதற்கான நடவடிக்கைகளை அந்நாட்டு அரசே தாமாக மேற்கொள்ள வேண்டும் என்று இந்தியா எதிர்பார்ப்பதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். மக்களவையில் இன்று பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்த அவர், பங்களாதேஷில் சிறுபான்மையினர் மீது தாக்குதல் நடத்தப்படுவது கவலையளிக்கத்தக்கது என்றார். இது தொடர்பாக இந்தியாவின் சார்பில் பங்களாதேஷ் அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் திரு ஜெய்சங்கர் குறிப்பிட்டார். வங்கக்கடலின் மன்னார் வளைகுடா பகுதியில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி காற்றழுத்த தாழ்வுப் பகுதியாக வலுவிழந்துள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது மேற்கு நோக்கி மாலத்தீவு மற்றும் அதனையொட்டிய லட்சத்தீவு கடற்பகுதியை நோக்கி நகர்ந்து மேலும் வலுவிழக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதன் காரணமாக தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் மிதமான மழை பெய்துள்ளது. மழை காரணமாக சென்னைக்கு குடிநீர் வழங்கும் பூண்டி நீர்த்தேக்கத்திலிருந்து வெளியேற்றப்படும் நீரின் அளவு வினாடிக்கு பதினாறாயிரத்து ஐநூறு கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஆந்திர மாநிலம் பிச்சாட்டூர் அணையிலிருந்து ஆரணி ஆற்றில் வினாடிக்கு ஐந்தாயிரத்து ஐநூறு கன அடி வீதம் தண்ணீர் திறந்துவிடப்படுவதால் திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை, கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி வட்டங்களில் உள்ள கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. புழல் ஏரியிலிருந்தும் வினாடிக்கு ஐநூறு கன அடி வீதம் தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் மழை நிலவரம் குறித்து எமது செய்தியாளர்கள் தரும் தகவல்.
புழல் ஏரியின் நீர்வரத்து வினாடிக்கு இரண்டாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒரு கன அடியாக உள்ளது. ஏரியின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக நீர்வரத்து தொடர்ந்து உயர்ந்து வருவதால் அணையின் பாதுகாப்பு கருதி ஐநூறு கன அடி தண்ணீர் உபரி நீர் கால்வாய் வழியாக வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதனால் புழல் ஏரியின் நீர் வெளியேறும் வாய்க்கால் செல்லும் கிராமங்களான நாரவாரிக்குப்பம், வடகரை, வடபெரும்பாக்கம், கொசப்பூர், மணலி, சடையான்குப்பம் ஆகிய பகுதிகளின் இருபுறமும் உள்ள தாழ்வான பகுதியில் வசிப்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி மாவட்ட நிர்வாகம் சார்பில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் ஏ கே தனசேகரன்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த இரண்டு தினங்களாக இடைவிடாது கனமழை பெய்து வருகிறது. இந்த கனமழையின் காரணமாக பல்வேறு பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. பல தாழ்வான குடியிருப்புகளிலும் மழை நீரானது தேங்கியுள்ளது. தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை உள்ளிட்ட சில பகுதிகளில் கூட மழை நீரானது புகுந்துள்ளது. எனவே தாமிரபரணி ஆற்றுப்படுகையில் உள்ள மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் கேட்டுக் கொண்டுள்ளார். தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லட்சுமணன்.
நாகை மாவட்டத்தில் கனமழையின் காரணமாக வேளாங்கண்ணியில் உள்ள செபஸ்தியார் நகர், பூக்காரத்தெரு, சுனாமி குடியிருப்பு பகுதிகளில் மழை வெள்ளம் சூழ்ந்து தீவு போல காட்சியளிக்கிறது. இதனால் அந்த பகுதியில் உள்ள மக்கள் சாலைகளில் கூட செல்ல முடியாமல் வீடுகளில் முடங்கியுள்ளனர். மேலும் மழைநீருடன் கழிவுநீரும் கலந்து காணப்படுவதால் வெளியில் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. செம்பியன் மகாதேவி பகுதியில் வீட்டின் சுவர் இடிந்து விழுந்து கவியழகன் என்ற எட்டாம் வகுப்பு மாணவர் உயிரிழந்தார். நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
மருதையாற்றின் நடுவில் சிக்கிக் கொண்டவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதனையடுத்து தீயணைப்புத் துறையினர் பொதுமக்களின் உதவியுடன் மருதையாற்றின் நடுவில் சிக்கிக் கொண்ட ஏழு பேரையும் பத்திரமாக மீட்டனர். மேலும் அவர்களுக்கு உணவு வழங்கப்பட்டு முதலுதவி சிகிச்சையும் அளிக்கப்பட்டனர். அரியலூர் செய்தியாளர் ராம்குமார்.
தமிழக கேரள எல்லையை இணைக்கும் போடிமெட்டு மலைச்சாலையில் பதினோராவது கொண்டை ஊசி வளைவில் இரண்டு ராட்சத பாறைகள் சரிந்து விழுந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கனரக வாகனங்கள் செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. நெடுஞ்சாலைத்துறையினர் ராட்சத பாறைகளை அகற்றி சீரமைப்பு பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். தேனியிலிருந்து ராஜ்குமார்.
உலக பேட்மிண்டன் இறுதிச்சுற்றுப் போட்டியில் இந்தியாவின் ட்ரீசா ஜாலி காயத்ரி கோபிசந்த் இணை தோல்வியடைந்தது. ஒடிஷா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இன்று நடைபெறும் ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் சதீஷ்குமார் சீனாவின் ஜி நான் ஹூவை எதிர்கொள்கிறார். மற்றொரு ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டங்களில் தருண் மன்னம்பள்ளி அபிஷேக் சைனியையும் சதீஷ் கருணாகரன் ஆயுஷ் ஷெட்டியையும் எதிர்கொள்கின்றனர்.
ஆசிய கோப்பை மகளிர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இன்று ஜப்பானை எதிர்கொள்கிறது. புரோ கபடி லீக் போட்டியின் இன்றைய ஆட்டத்தில் தமிழக அணி பாட்னா அணியையும் பெங்களூரு அணி புனே அணியையும் எதிர்கொள்கின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற தாக்குதலின்போது உயிர்த்தியாகம் செய்த வீரர்களுக்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் மரியாதை செலுத்தியுள்ளனர். எதிர்க்கட்சிகளின் அமளியால் மாநிலங்களவை இன்று நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டது. உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்ற தமிழக வீரர் குகேஷிற்கு மாநிலங்களவையில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. முல்லைப் பெரியாறில் புதிய அணை கட்டுவதற்கான சுற்றுச்சூழல் ஆய்விற்கு இதுவரை அனுமதி வழங்கப்படவில்லை என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கனமழை காரணமாக தமிழகத்தின் பல்வேறு நீர்த்தேக்கங்களிலிருந்தும் உபரி நீர் வெளியேற்றப்படுவதால் கரையோரப் பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ ஐ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் R N U Chennai YouTube சேனலிலும் நேயர்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.